வணக்கம். தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமான செய்தி. அடுத்த 7 நாட்களுக்கு கனமழை பெய்ய போகுதுன்னு ஒரு பெரிய எச்சரிக்கை வந்திருக்கு. சோ எங்கெல்லாம் மழை பெய்யும், நாம என்னெல்லாம் செய்யணும்னு விரிவா பார்க்கலாம் வாங்க.
ஆமாங்க, நீங்க பாக்குறது உண்மைதான். மறுபடியும் ஒரு கனமழை எச்சரிக்கை வந்திருக்கு. அடுத்த சில நாட்களுக்கு நம்மளோட இயல்பு வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படலாம். அதனால நாம ரொம்பவே கவனமா இருக்க வேண்டிய நேரம் இது. இந்திய வானிலை ஆய்வு மையம் ஒரு நாள் 2 நாள் இல்ல, அடுத்த 7 நாட்களுக்கு கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த மழை எப்படி உருவாகுது, எந்தெந்த தேதியில எந்தெந்த மாவட்டங்கள் பாதிக்க போகுதுன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்ல ஒரு விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இது ஏதோ சும்மா தூறல் போடுற மழைக்கான அறிவிப்பு கிடையாது. இது ஒரு தீவிர எச்சரிக்கை. அதாவது மிக கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த எச்சரிக்கை முக்கியமா தமிழ்நாடு, புதுச்சேரி அப்புறம் காரைக்கால் பகுதிகளுக்கு தான். நீங்க இந்த பகுதிகளில் வசிக்கிறீங்கன்னா அடுத்த சில நாட்களுக்கு ரொம்பவே அலர்ட்டா இருக்கணும்.
சரி, திடீர்னு ஏன் இப்படி ஒரு பெரிய மழை எச்சரிக்கை? கடலுக்குள்ள அப்படி என்னதான் நடக்குது? வாங்க, இதுக்கு பின்னால இருக்கிற அறிவியலை ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி தெற்கு அந்தமான் கடல் பகுதியில உருவாகிற ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தான். இந்த சுழற்சி என்ன பண்ணும்னா, வங்கக்கடல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியை உருவாக்கும். சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் ஒரு புயலோட முதல் படி. பாருங்க, இது எப்படி படிப்படியா வலுவாகுதுன்னு. முதல்ல நவம்பர் 22ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியா உருவாகுது. அப்புறம் நவம்பர் 24ஆம் தேதிக்குள்ள அது மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமா இன்னும் கொஞ்சம் வலுப்பெறுது. கடைசியா அடுத்த 48 மணி நேரத்துல இது ஒரு புயலாகவே மாற வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ நாம ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். அடுத்த 4 நாளைக்கு ஒவ்வொரு நாளும் எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பெய்ய போகுதுன்னு பார்க்கலாம். உங்க மாவட்டம் இதுல இருக்கான்னு கொஞ்சம் கவனமா செக் பண்ணிக்கோங்க.
முதல்ல இன்னைக்கு, அதாவது நவம்பர் 21, தென் தமிழக மாவட்டங்கள்லயும் டெல்டா மாவட்டங்கள்லயும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம்ல இருந்து தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் வரைக்கும் கனமழை பெய்யுமா.
அடுத்த நாளைக்கு நவம்பர் 22ஆம் தேதி பாத்தீங்கன்னா, இதே மாவட்டங்களோட லிஸ்ட்ல கடலூர் மாவட்டமும் சேருது. அப்படின்னா மழையோட தாக்கம் தெற்கிலிருந்து வடகடலோர மாவட்டங்கள் வரைக்கும் பரவுதுன்னு அர்த்தம். சோ இந்த பகுதியில இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
நவம்பர் 23ஆம் தேதி மழை வெறும் கடலோர மாவட்டங்களோட நிக்கல, உள் மாவட்டங்கள் பக்கமும் நகருது. சிவகங்கை, மதுரை, விருதுநகர் மாதிரியான மாவட்டங்கள்லயும் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த பகுதி மக்களும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கிறது நல்லது.
நவம்பர் 24ஆம் தேதி மழையோட வேகம் மறுபடியும் தெற்கு மாவட்டங்கள் பக்கமும் டெல்டா பக்கமும் திரும்பும்னு சொல்றாங்க. குறிப்பா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் அப்புறம் டெல்டா மாவட்டங்கள் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சரி, எல்லாரும் கேக்குற கேள்வி, சென்னைக்கு என்ன நிலைமை? சென்னையை பொறுத்த வரைக்கும் வானம் மேகமூட்டமா இருக்கும். நகரோட சில பகுதிகளில் லேசானதிலிருந்து மிதமான மழை வரலாம். ஆனா மத்த மாவட்டங்கள்ல சொல்ற மாதிரி பெரிய கனமழைக்கான எச்சரிக்கை இப்போதைக்கு சென்னைக்கு இல்ல.
இந்த கனமழை எச்சரிக்கையால அரசாங்கம் தரப்பிலிருந்து என்னென்ன அறிவிப்புகள் வந்திருக்கு, குறிப்பா நம்மளோட அன்றாட வாழ்க்கைய பாதிக்கக்கூடிய சில முக்கியமான அறிவிப்புகளை பத்தி இப்ப பார்க்கலாம். மழைன்னு சொன்னாலே எல்லாருக்கும் மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதான்: ஸ்கூல் காலேஜுக்கு லீவு விடுவாங்களா?
இதுக்கு பதில் ரொம்ப சிம்பிள். விடுமுறை விடுறது மாநிலம் முழுமைக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மழை எவ்வளவு தீவிரமா பெய்தோ அதை வச்சு அந்தந்த மாவட்ட கலெக்டர் தான் விடுமுறை பற்றி அறிவிப்பார். அதனால வாட்ஸ்அப்ல வர வதந்திகளை நம்பாதீங்க. உங்க மாவட்ட ஆட்சியரோட அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக மட்டும் காத்திருங்க.
சரி, இவ்வளவு நேரம் நாம இத பத்தி பேசுறதுக்கு ஒரே காரணம்தான், நாம எல்லாரும் பாதுகாப்பா இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னு சில முக்கியமான விஷயங்களை இப்ப பார்க்கலாம். நாங்க உங்ககிட்ட கேட்டுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். மக்களே, ப்ளீஸ் ரொம்ப சேஃபா இருங்க. ரொம்ப அவசியமான தேவை இருந்தா மட்டும் வெளியே போங்க. இல்லைனா பயணங்களை தவிர்த்துறது ரொம்ப நல்லது.
அப்போ நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது மூணே விஷயம்தான். ஒன்னு, பாதுகாப்பா இருங்க. ரெண்டு, அரசாங்கம் சொல்ற அதிகாரப்பூர்வ தகவல்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. மூணு, வதந்திகளை நம்பவும் வேணாம், பரப்பவும் வேணாம்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியை மட்டும் உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. இந்த கனமழையை எதிர்கொள்ள நான் தயாரா இருக்கனா? உங்க வீட்டையும் உங்க குடும்பத்தையும் உங்க சுற்றுப்புறத்தையும் பாதுகாப்பா வச்சுக்க தேவையான எல்லா நடவடிக்கைகளையும் இப்பவே எடுங்க. நாம எல்லாரும் பாதுகாப்பா இருப்போம்.